இந்த காட்சியை பாருங்க.
என்னோட பெயர் பார்த்தீங்கன்னா தமிம் அன்சாரி. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல என் சைக்கிள் ஜெர்னி ஸ்டார்ட் பண்ணேன்.
எனக்கு நாற்பது வயசு ஆக போகுது. என்னை யாராலையும் உங்களுக்கு ஃபார்ட்டின்னு சொல்ல முடியாது. மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு நூற்றி எழுபது கிலோமீட்டர், நூற்றி எண்பது கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு கிராஸ் பண்ணுவேன்.
உண்மையிலேயே இந்த இளைஞருக்கு என்னுடைய வாழ்த்துக்களுங்க. இவர் சென்னையை சேர்ந்தவருங்க. ஒற்றை கை இல்லாமல் இந்த உலகத்தையே சுற்றி வராருங்க. ஊர் ஊராக சுற்றுறாருங்க ஒற்றை கை இல்லாமல், அதுவும் சைக்கிள்லையே. ஒரு கை இல்லட்டா என்னங்க, தன்னம்பிக்கை இருக்கும் பொழுது எந்த கையும் தேவையில்லை. இவரை போன்ற நபர்கள் தான் நல்லா இருக்க மனிதர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குறாங்க. உண்மையிலேயே இவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்களும் ஒரு வாழ்த்து சொல்லிட்டு போகலாமே. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதற்கு சகுபர் வாய்ஸை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.